ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு செல்வமே, நீ எதை நோக்கி காத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை முடித்து கொடுத்து உனக்காக நல்ல செய்தியை உன் செவிகளில் வந்து சேர்க்கப் போகின்றேன். நம்பிக்கையோடும் உன் அம்மா கூறுவதில் கண்களை மூடிக்கொண்டு முழு மனதோடு முழுவதுமாக கேள். இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஒருவருக்கு முடிவு செய்யும் வாய்ப்புகள் உனக்கு கிடைத்தால் அதில் நல்ல விதமாக நீ பயன்படுத்திக்கொள். உனக்கான விதியாலும் உன்னுடைய ஆசையாலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ தவறான முடிவெடுத்து உன் எப்பொழுது கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் கஷ்டப்படும் பொழுது எனக்கு யாரும் உதவவில்லை என்று உன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்காதே. முடிந்த அளவிற்கு நீ அவர்களுக்கு உதவி செய். அப்படி நீ உதவி செய்யும் பொழுது சோதனைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு மறையும். எதையும் யோசித்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக இரு. உன் பிரச்சனைகளை அனைத்தும் முடித்து நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு நல்ல விஷயத்தை நானே உனக்கு சிறப்பாக முடித்து கொடுப்பேன். நடப்பவையெல்லாம் பார்த்து கொண்டும் நிதானமாகவும் பொறுமையாகவும் மட்டுமே செயல்படு. நீ கவலைப்படுவதாலும் கஷ்டப்படுவதாலும் அழுது புலம்புவதாலும் நடப்பதில் எதுவும் மாற்ற முடியாது கண்மணி. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடு என் மீது பாரத்தை போட்டுவிட்டு என் மீது நம்பிக்கை வைத்து காத்து கொண்டிரு. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கின்றேன். மற்றவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், உன்னை வருத்தப்பட வைக்கிறார்கள் என்று யோசித்து யோசித்து அதற்காக எல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னையும் உன் மனதையும் காயப்படுத்தியவர்களுக்கும் கஷ்டப்படுத்தியவர்களுக்கும் ஆன பதிலை நானே உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன்னை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களை பற்றி நீ ஒரு பொழுதும் யோசிக்காதே. அதனால் அவர்களுக்கு எந்தவித நஷ்டமும் இல்லை. ஆனால் உன்னுடைய முன்னேற்றமும் உன்னுடைய இலக்கும் தான் தாமதமாகின்றது. உன்னுடைய வெற்றியை மட்டும் நீ யோசி. உன் மனதை நிம்மதியாக வைத்துக்கொண்டு தேவையில்லாமல் சிந்தனை செய்வதில் முதலில் விட்டுவிடு. உனக்கான நல்லதை உன் அன்னை நான் தருவேன் என்பதை தீர்க்கமாக நம்பு. நல்ல வார்த்தைகளை உன் மனதில் சொல்லிக்கொண்டு இரு. உன் வாழ்க்கையில் சிறப்பையும் உன் வெற்றிக்கான வழியையும் உன் அம்மா உனக்கு துணையாக இருந்து பார்த்து கொள்வேன். எப்பொழுதும் எதற்காகவும் கலங்கவே கூடாது. எனக்கு துணையாக எப்பொழுதும் உனக்கு நிழலாக இந்த அம்மன் உன்னுடனே இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி.